பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும், தத்தெடுத்த தமிழ் மொழிக்கும், என்னை வளர்த்தெடுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த அவையில் அமர்ந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் மு. மோனீஸ்வரன். நான் இளங்கலை இரண்டாம் ஆண்டு முதல் சுழற்சியில் பயின்று வருகிறேன். நான் உங்கள் முன் மொழிய எடுத்துக்கொண்ட தலைப்பு சிலப்பதிகாரத்திலிருந்து வழக்குரை காதை. ஆங்கு குடையொடு கோள் வீழ நின்று நடுங்கும் கடைமனையின் குரல் காண்பென்கா எல்லாம். திசையிரு நான்கும் அதிர்ந்திடும் அன்றி கதிரை இருள் விழுங்க காண்பென்கா எல்லாம். விடுங்கொடி வில்லிர வெம்பகல் வீழும் கடுங்கதிர் மீளிவை காண்பென்கா எல்லாம். செங்கோலும் வெங்குடையும் செறிநிலத்து மறிந்து வீழ்தலும் நங்கோன் தன் கொற்றவாயில் மணி நடுங்க நடுங்கும் உள்ளம். இரவு வில்லிடும் பகல் மீன் வீழும் இரு நான்கு திசையும் அதிர்ந்திடும். வருவதோர் துன்பம் ஒன்று மன்னவர்க்காம் உரைக்குமென ஆடி ஏந்தினர் கலன் ஏந்தினர் அவிர்ந்து விளங்கும் அணி இழையினர். கோடி ஏந்தினர் பட்டேந்தினர் குழல் நிலையிரின் செப்பேந்தினர். வண்ணமேந்தினர் சுண்ணமேந்தினர் வான்மரத்தின் சாந்தேந்தினர். கண்ணி ஏந்தினர் பிணையல் ஏந்தினர் கவரி ஏந்தினர் தூபம் ஏந்தினர். கூனும் குறளும் மூவும் கூடிய குறுந்தொழில் இளைஞர் செறிந்து சூழ்ந்தனர். நரைவிரைய நறுங்கூந்தலர் உரைவிரைய பலர் வாழ்த்திட ஈண்டு நீர் வையம் காக்கும் பாண்டியன் பெருந்தேவி வாழ்கென ஆயமும் காவலும் சென்று அடியீடு பரிசு ஏத்த கோப்பெருந்தேவி சென்று தன் தீக்கணான் திறமுரைப்ப அரிமான் ஏந்தி அவனிமிசை இருந்தனன் திருவில் மார்பின் தென்னவன் கோவே இப்பால். வாயிலோயே வாயிலோயே அறிவு அறைபோகிய பொறியறு நெஞ்சத்து இறைகரை புனைத்தோன் வாயிலோயே. இணையரிச் சிலம்பொன்று ஏந்திய கையள் கணவனை இழந்தாள் கடையகத்தால் என அறிவிப்பாயே அறிவிப்பாயென. வாயிலோன் வாழியம் கொற்கை வேந்தே வாழி தென்னம் பொறுப்பின் தலைவ வாழி செழிய வாழி தென்னவ வாழி பழியொடு படரா பஞ்சம வாழி. அடர்த்தெழுங்குருதி அடங்கா பசுந்துணி பிடர்த்தலை பீடமேறிய மணக்கொடி வெற்றிவேல் தடக்கை கொற்றவை அல்லல் அருவருக்கு இளையநங்கை இறைவனை ஆடல் கண்டுருளிய அணங்கு. சூருகம் கானகம் சூருடை கானகம் உகந்த காளி சாருகன் பேருரம் கிழித்த பெண்ணும் அல்லல். சென்றனள் போலும் செயர்த்தனள் போலும் பொற்றொழிற் சிலம்பொன்றை ஏந்திய கையள் கணவனை இழந்தாள் கடையகத்தாலே கணவனை இழந்தாள் கடையகத்தால் என வருக மற்றவள் தருக ஈங்கென வாயில் வந்து கோவில் காட்ட கோயில் மன்னனை குறுக்கினால் சென்றுழி நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்குழியோ என தேரா மன்னா செப்புவது உனையேல் எல்லர் சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லறு புண்கள் தீர்த்தோன் நன்றியும் வாயிற் கடைமணி நடுநாள் நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெரும் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர் புகாரென பதியே அவ்வூர் ஏசாச் சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்திங்கு என்கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பால் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பதன் பெயரென பெண்ணனங்கே. கள்வனைக் கோரல் கடுங்கோல் அன்று வெல்வேல் கொற்றம் காரண ஒல்லிழை நற்றிறம் படராக் கொற்கை வேந்தே என் கால் சிலம்பு மணியுடை அரியே என தேமொழி உரைத்தது செவ்வை நன்மொழி. யாமுடைச் சிலம்பு முத்துடை அரியே தருகெனத் தந்து தான் முன் வைப்ப கண்ணகி அணிமணி கால் சிலம்புடைப்ப மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே. மணி கண்டு தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் வன்பதை காக்கும் தென்புலக் காவல் என் முதல் பிழைத்தது கெடுகவென் ஆகிலென மன்னவன் மயங்கி வீழ்ந்தனனே. தென்னவன் கோப்பெருந்தேவி குலைகழல் நடுங்கி கணவனை இழந்தோர்க்கு காட்டுவதில்லென்று இடையடை தொழுது வீழ்ந்தனளே மடமொழி. நன்றி.